அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்லா நபிய பஅதா வபஅத். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்தவர்களே, சமீபத்தில் இர்ஃபான்ஸ் வியூ நமக்கு தெரியும். அவரை அவர் ஒரு முஸ்லீம். அவர்கிட்ட அவருடைய ரிலீஜியன் சம்பந்தமாக கேட்கப்படுற நேரத்தில் அவர் ஒரு பதில் சொல்கிறாரு. எங்கள் மதத்தில் வந்து அஞ்சு நேரம் கட்டாயம் தொழுதரணும்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னுடைய ஒப்பீனியன், கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் என்ன செய்யணும், என்னால் முடிஞ்சது ஐம்பதோ ஐநூறோ நான் கொடுக்கணும், அதுதான் என்னை கடவுள்கிட்ட நெருக்கி வைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பார். இதை பார்க்குற நேரத்தில் எப்படி விளங்கும்னு சொன்னால், அப்போ இஸ்லாம்ங்கிறது வெறும் வணக்க வழிபாடு, இந்த தொழுகை இது மட்டும்தான் போல், இஸ்லாத்துக்கும் தர்மத்துக்கும் சம்மந்தமே இல்லை போல் அப்படின்னு தோணும். இந்த உரை சகோதரர் இர்ஃபானுக்கான ஒரு மறுப்பு பதிவோ அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அவரை போல விஷயம் தெரியாத மக்களுக்கான ஒரு நினைவூட்டல் தான், எனக்கும் உங்களுக்கும் எல்லாருக்குமானது தான். உண்மையிலேயே இஸ்லாம் தர்மத்தை பற்றி சொல்லுதான்னு சொன்னால் நிறையவே சொல்லியிருக்குது. இஸ்லாம் எப்படிப்பட்ட மார்க்கம் அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லாங்க, ஒரு பெண் வாழ்ந்தாங்க, நிறைய வணக்க வழிபாடுகள் செய்யக்கூடியவங்களாக இருந்தாங்க. ஆனால் அவங்க வளர்க்கக்கூடிய பூனையை கட்டி போட்டு இருந்தாங்க, அதுக்கு சாப்பாடு கிடைக்கல, ஒரு கட்டத்தில் இறந்து போகுது. ஆனாலும் அந்த பெண் எங்கே போனாங்க? நரகத்துக்கு போனாங்கன்னு சொன்னாங்க. எப்படிப்பட்டவங்க? அதிகமாக இறைவனை தொழக்கூடிய வணங்கக்கூடிய ஒரு பெண். இன்னொரு பெண் இருந்தாங்க, அவங்க ஒரு விபச்சாரி. ஆனால் ஒரு தாகத்தில் நாக்க தொங்க போட்டுக்கிட்டு இருந்த ஒரு நாய்க்கு தண்ணி கொடுத்ததுனால அவங்களுடைய பாவங்களையெல்லாம் மன்னிச்சு இறைவன் எங்கே அனுப்புனான்? சொர்க்கத்துக்கு அனுப்புனான் அப்படின்னு சொன்னாங்க. சுருக்கமாக சொல்லணும்னா இவ்வளவுதான் இஸ்லாம். இஸ்லாத்தில் தொழுகை, வணக்க வழிபாடு இதுக்கான முக்கியத்துவங்கள்லாம் ஒரு பக்கம். ஆனால் தர்மத்துக்கு இஸ்லாம் கொடுத்துருக்கக்கூடிய முக்கியத்துவங்களும் வழிகாட்டல்களும் இருக்குது. அது சாதாரணமானது கிடையாது. பொதுவாகவே ஒரு மதம் தர்மத்தை பற்றி சொல்லுது அப்படிங்கும் போது எல்லாருக்கும் பொதுவான விஷயமா இருக்கலாம். எல்லா மதத்துலேயும் தாங்க தர்மங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு, அன்னதானங்கள் சொல்லப்பட்டிருக்கு, இது என்ன புதுசா அப்படின்னு. ஆனால் அப்படி இல்லை. இஸ்லாம் தர்மத்தை செய்ய வைக்கிறதுக்கு இஸ்லாம் கொண்டு இருக்கக்கூடிய கட்டமைப்பு இருக்குதுல்ல, அதை விளங்கப்படுத்துறது தான் இந்த உரையினுடைய நோக்கம். எதை தர்மம் செய்யணும், யாருக்கு செய்யணும், எதை செய்யக்கூடாது, நீங்கள் எப்படி எப்படியெல்லாம் தர்மம் செய்யலாம் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பை இஸ்லாம் என்ன செஞ்சிருக்குது, உருவாக்கி இஸ்லாத்தினுடைய நம்பிக்கைகள் போதனைகளின் மூலமாக உலக முஸ்லிம்கள் எல்லாரையும் என்ன செய்யப்பட்டிருக்கு, அதாவது இஸ்லாம் வந்து தர்மம் செய்ய வைக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன். முதலாவது, இஸ்லாத்தினுடைய அஞ்சு தூண்கள்னு சொல்லுவாங்க. அந்த அஞ்சு தூண் ஒரு முஸ்லீம் கிட்ட இல்லைன்னு சொன்னால், தூண்னா அந்த அஞ்சு காரியங்கள், அந்த அஞ்சு செயல்பாடுகள் ஒரு முஸ்லீம் இடத்துல இல்லைன்னா அவர்கிட்ட இஸ்லாமே இல்லை அப்படின்னு அர்த்தம். அதில் ஒரு தூண் தான் ஜக்காத்துன்னு சொல்லுவாங்க. ஜக்காத்துனா ஒரு மனிதருக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு பொருளாதாரத்தை எட்டிருச்சுன்னு சொன்னால் அந்த பொருளாதாரத்திலிருந்து ரெண்டரை சதவீதம் என்ன செய்யணும்? தர்மம் செய்யணும். கட்டாயமாக செஞ்சே ஆகணும் அவர். அது அவருக்குரிய பணமே இல்லை, அது அவருக்குரிய செல்வமே இல்லை அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. அதுதான் ஜக்காத்து கொடுக்குறதுன்னு சொல்லுவாங்க. உதாரணமாக ஒருத்தர்கிட்ட பதினோரு பவுனு தங்கம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவர் என்ன செய்யணும்? அதிலிருந்து ரெண்டு புள்ளி ஒன்னே முக்கால் கிராம் என்ன பண்ணணும்? அவர் வந்து தர்மம் கொடுத்தே ஆகணும். அது அவருக்குரியதே கிடையாது. அப்படி கொடுக்கல அப்படின்னு சொன்னால் அது மிகப்பெரிய பாவமாக இஸ்லாம் சொல்லுது. இல்லைங்க, இந்த சட்டத்தெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாதுன்னு ஒரு முஸ்லீம் சொல்வாராக இருந்தால் அவர் முஸ்லீமே இல்லைன்னு இஸ்லாம் சொல்லுது. இப்போ இது நான் சொல்ல வர விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு மதம் தன்னை பின்பற்றணும் அப்படின்னு சொன்னால் தர்மம்ங்கிற விஷயத்தை கட்டாயமாக்கி நீ செஞ்சே ஆகணும்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு மார்க்கமும் இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது. இது இஸ்லாத்துடைய அடிப்படைகளில் ஒன்றாக சொல்லப்படுது. அடுத்தது பாருங்க, இன்னும் சொல்ல போனால் இந்த ஜக்காத்துன்ற விஷயம் இருக்கு, இதன் காரணமாக பல பல ஆயிரம் கோடிகள் வருஷா வருஷம் தர்மமாக முஸ்லீம் சமுதாயத்திலிருந்து ஏழைகளுக்கு கொடுப்ப கொடுக்கப்படுது. இந்த ஜக்காத்துங்கிற இந்த தர்மத்தை பள்ளிவாசல்களுக்கெல்லாம் கொடுக்க முடியாது. இஸ்லாம் தெளிவாக ஒரு எட்டு கேட்டகரியை சொல்லுது. ஏழைகள், கடன்பட்டவங்கன்னு சொல்லிட்டு தெளிவாக சிரமப்படக்கூடிய மக்களை பற்றி சொல்லி இவங்களுக்கு மட்டும்தான் இந்த பணம் போய் சேரணும் அப்படின்னு அவர்களுடைய உரிமையாக இஸ்லாம் சொல்லுது. இது ஒன்று. ரெண்டாவது, அன்புள்ள சகோதரர்களே, தர்மம் செய்ய வைக்கிறதுக்கு இஸ்லாம் என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதன் சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னா, ஏன்னா முஸ்லீமுடைய அடிப்படை நம்பிக்கையே மரணத்துக்கு பிறகு சொர்க்கம் நரகம் இருக்குது, அதுக்கு இங்கே நல்லா நம்ம இருந்தால் தான் நம்ம போக முடியுங்கிறது தான். அப்போ ஒருத்தர் சொர்க்கத்துக்கு போகணும்னா இஸ்லாம் என்ன தெரியுமா சொல்லுது? அவர் இரையச்சமுடையவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. இரையச்சம்னு சொன்னால் கடவுளை பயந்துக்கிட்டே இருக்கிறது இல்லை, கடவுளை பயந்து அவன் சொன்னபடி வாழ்றது. அதுக்கு சில பண்புகளை இஸ்லாம் சொல்லியிருக்குது. அந்த பண்புகளில் ஒன்று என்ன தெரியுமா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், ஓ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். நாம் அவர்களுக்கு கொடுத்ததிலிருந்து அவங்க என்ன செய்வாங்க? மக்களுக்கு தர்மம் செய்வாங்க, மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. இவர்கள் இரையச்சமுடையவர்களும் குர்ஆன் சொல்லுது. இந்த வசனத்தை கூட நீங்கள் கவனிச்சு பாருங்க. குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல இந்த வார்த்தையை நீங்கள் பார்க்கலாம், நாம் அவங்களுக்கு கொடுத்ததிலிருந்து. ஏன் தெரியுமா? ஒரு மனிதன் எவ்வளவு சம்பாதிச்சாலும் எவ்வளவு உழைப்பு போட்டாலும் அது அவனுடையது இல்லை, இறைவன் அவனுக்கு கொடுத்தது. நான் உனக்கு கொடுத்ததுலேருந்து நீ மற்றவங்களுக்கு கொடுப்பா அப்படிங்கிறத குர்ஆன் நினைவூட்டி நினைவூட்டி கொடுக்க சொல்லுது. அடுத்தது, இஸ்லாத்தில் ஒரு முஸ்லீமுக்கு மிக முக்கியமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் இறை நம்பிக்கை. இறை நம்பிக்கை இல்லாமல் சொர்க்கம் போக முடியாது. குர்ஆன் என்ன சொல்லுதுன்னா, தர்மம் செய்கிறது இறை நம்பிக்கையாளர்களுடைய ஒரு முக்கியமான பண்பாக சொல்லுது. எந்த அளவுக்குன்னா, குர்ஆன் அந்த மரணத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கைன்னு நான் சொன்னேனே, மறுமைன்னு சொல்லுவாங்க. அந்த வாழ்க்கையை நிராகரிக்கக்கூடியவங்களை பற்றி சொல்லுது. அர் ஐ தல்லதியோ கத்திபு பித்தீன், நியாய தீர்ப்பு நாளை நிராகரிக்கக்கூடியவர்களை நீங்கள் பார்த்தீங்களா? அர் ஐ தல்லதியோ கத்திபு பித்தீன் ஃபதாலிகல்லதி யதுஉல் யதீம். அவன் எப்படிப்பட்டவனா இருக்கான் தெரியுமா? அவன் அனாதைகளை விரட்டுகிறான். அனாதைகளை பேண சொல்லுது இஸ்லாம். அனாதைகளை விரட்டக்கூடியவனாக இருக்கிறான். வலா யஹுத்து அலா துஆமில் மிஸ்கீன், அவன் ஏழைகளுக்கு உணவளிக்க தூண்டுவதும் இல்லை. உணவளிக்கிறது ரெண்டாவது, உணவளிக்க தூண்டுறதையும் இஸ்லாம் என்ன செய்யுது, முக்கியமாக சொல்லுது. அப்படி இல்லாதவங்க அந்த நியாய தீர்ப்புனாலேயே பொய்ப்பிக்கக்கூடியவங்க அப்படிங்கிற மாதிரி இஸ்லாம் அதை சம்பந்தப்படுத்தி சொல்லுது, இவ்வளவு முக்கியத்துவம் படுத்தி சொல்லுது. இதன் காரணமாக முஸ்லீம்கள் என்ன செய்வாங்கன்னா, இந்த போதனைகளின் காரணமாக, இந்த நம்பிக்கைகளின் காரணமாக, குர்ஆனை நம்பியதன் காரணமாக என்ன செய்வாங்க, அதிகமாக தர்மம் செய்கிறாங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அடுத்தது பாருங்க, இறைத்தூதர் நபிகள் நாயகம் இது எந்த அளவுக்கு சொல்கிறாங்கன்னா, அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு பேரிச்சம்பழத்தில் ஒரு துண்டையாவது தர்மம் செஞ்சு உங்களை நரகத்திலிருந்து பாதுகாத்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. அப்படின்னால் நரகத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கு எது முக்கியம்? அவர் ஒருத்தன் தர்மம் செஞ்சே ஆகணும் அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. நபிகள் நாயகம் சொல்கிறாங்க, சொர்க்கத்துக்கு எட்டு வாசல்கள் இருக்குது. அந்த எட்டு வாசல்களும் எட்டு செயல்பாடுகளை அடிப்படையாக கொண்டதாக இருக்கும். அதில் ஒரு வாசல் பாபு சதக்கா, தர்மம் அப்படிங்கிற ஒரு வாசல். யார் அதிகமாக தர்மம் செய்கிறது தங்களுடைய வாழ்நாளில் வாழ்க்கையில் அதிகமாக்கி கொள்கிறாங்களோ அவங்க என்ன செய்வாங்க, அந்த வாசலின் வழியாக சொர்க்கத்துக்குள்ளே போவாங்க அப்படிங்கிறது இஸ்லாத்தினுடைய நம்பிக்கை. இப்போ இது போல நம்பிக்கைகள் எல்லாம் ஒரு மனிதரிடத்தில் போதிக்கப்படுற நேரத்தில் என்ன செய்வான், அதிகமாக தர்மம் செய்வான். அதிகமாக தர்மம் செய்ய இஸ்லாம் தோன்றுதுங்கிறத பார்க்குறோம். குர்ஆனில் நீங்கள் பார்க்கலாம் ஒரு வசனம், அல்லாஹ் சொல்கிறான், எஸ் அலூனக மாதா யுன்ஃபிகூன். நபியை உங்கள்கிட்ட கேட்குறாங்க, எதை யாருக்கு தர்மம் செய்யணும்னு கேட்குறாங்க. இந்த இடத்துல தான் இஸ்லாம் அழகாக வேறுபடுதுன்னு நான் சொல்கிறேன். அல்லாஹ் தொடர்ந்து சொ குர்ஆனில் சொல்கிறான், அன்ஃபக்தும் மின் ஹைரின், நீங்கள் எதை செலவு செஞ்சாலும் பரவாயில்லை, ஆனால் நல்லதுலேருந்து செலவு செய்யுங்க. குர்ஆன் இப்படி சொல்லுது, நீங்கள் தர்மம் செய்கிறதா இருந்தால் நல்லதை தர்மம் செய்யுங்க. நீங்கள் ஒருத்தர் உங்களுக்கு எனக்கு இது பத்தலைன்னு ஒரு சட்டையை கொடுக்குறாரு, கிழிஞ்சு போன சட்டையை கொடுத்தா நீங்கள் திருப்தி படுவீங்களா? நீங்கள் எது நல்லதை நல்ல நிலைமையில் இருக்குதோ அதை தானே வாங்கி போடுவீங்க. அந்த மாதிரி நல்ல பொருள் எடுத்து தர்மம் செய்யுங்க, அவர் பிச்சைக்காரராக இருந்தாலும் சரி. இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடியது. அதுக்காக புதுசாக தான் வாங்கி கொடுக்கணும் இஸ்லாம் சொல்லலை. ஆனால் நம்மளே தெரியும்ல இது நல்ல பொருளா இல்லையான்னு. இப்படி அழகான முறையில் இஸ்லாம் வழிகாட்டுறதை பார்க்குறோம். இதுதான் சிறந்த தர்மமாக சொல்லப்படுறதை பார்க்குறோம். அடுத்து அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், ஃபல் வாலிதைன், உங்களுடைய பெற்றோருக்கு தர்மம் செய்யுங்க. ஒல் அக்ரபீன், உங்களுடைய நெருங்கிய உறவினர்களுக்கு தர்மம் செய்யுங்க. ஒல் யத்தாமா, அனாதைகளுக்கு செய்யுங்க. ஒல் மசாக்கீன், ஏழைகளுக்கு தர்மம் செய்யுங்க. ஒபினி சபீல், வழிப்போக்கர்களுக்கு, ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போயிட்டு இருப்பாங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க, காசு இல்லாமல் இருப்பாங்க, இது போன்றவங்களுக்கு தர்மம் செய்யுங்கன்னு யார் யாருக்கெல்லாம் தர்மம் செய்யணுங்கிறத இஸ்லாம் சொல்லுது. இப்போ இந்த இடத்துல பாருங்க, பெற்றோருக்கு நெருங்கிய உறவினர்களுக்குங்கிறத இஸ்லாம் முதல் தரத்தில் வச்சிருக்குது. முதல்ல பெற்றோர், அடுத்தது நெருங்கிய உறவினர்கள். உண்மையிலேயே தர்மம் விஷயத்தில் பெற்றோருக்கு செய்கிறத தர்மமாக யாருமே நினச்சிருக்க மாட்டோம். ஆனால் குர்ஆன் என்ன சொல்லுது? நீ உன்னுடைய பெற்றோருக்கு கொடுப்பதும் தர்மம் அப்படிங்கிற சிந்தனையை ஊட்டுது. இது மாதிரி எத்தனை செய்திகளை நம்ம இஸ்லாத்தில் பார்க்க முடியுது. அதாவது ஒரு மனைவிக்கு நீங்கள் கொடுக்கறதாக இருந்தாலும் சரி, உங்கள் குடும்பத்துக்கு செலவு செய்கிறதாக இருந்தாலும் அதுவும் என்ன தர்மம்னு இஸ்லாம் சொல்லுது. இந்த சிந்தனை ஒரு மனிதனத்தில் ஊட்டப்படும் போது அவன் குடும்பத்துக்கு காசு கொடுக்காம இருப்பானா? மாட்டான். இது நான் கொடுக்கறதுனால எங்களுக்குள்ள பிரச்சனை இருந்தாலும் இதை நான் கொடுக்கும்போது இது யாருக்காக கொடுக்குறேன்? அல்லாஹுக்காக கொடுக்குறேங்கிற சிந்தனை அவனுக்குள்ள வரும் அப்படிங்கிறத பார்க்குறோம். யாருமே தர்மத்திலிருந்து இஸ்லாத்தின் பார்வையில் விதிவிலக்கே கிடையாது. பணக்காரங்க மட்டும்தான் தர்மம் செய்யணும். கலெக்ட் பண்ணுறவங்க கூட என்ன சொல்லுவாங்க, வசதி பிடிச்சவங்களாம் கொஞ்சம் இதில் கவனத்தில் எடுங்கம்பாங்க. இஸ்லாம் அப்படி வைக்கல. ஏழைகளாக இருந்தாலும் தர்மம் செய்யணுங்கிறத கட்டாயமாக சொல்லுது. நபிகள் நாயகம் சொன்னாங்க, உங்கள் ஒருத்தர் ஒவ்வொருத்தர் மேலேயும் தர்மம் செய்கிறது கட்டாயம். ஏழைகள் கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்களாம் வசதி இல்லாமல் இருக்கோம், நாங்கள் எப்படி தர்மம் செய்கிறது? அப்படியா, நல்ல உடம்பு பலம் இருக்குதுல்ல, நீங்கள் உழைச்சி நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களுக்கும் அதில் தர்மம் செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அதுக்கு முடியாதவங்க என்ன செய்கிறது? கால் முடியாதவங்க, கை முடியாதவங்களாம் இருப்பாங்க, வேலைக்கு போக முடியாதவங்க இருப்பாங்க. அப்படியா, அவங்க நல்லதை ஏவட்டும், நன்மையான விஷயங்களின் பக்கம் மக்களுக்கு வழிகாட்டட்டும். சரி, அதுக்கு முடியாதவங்க மற்றவங்களுக்கு உபத்திரம் செய்யாமையாச்சும் இருக்கட்டும், நல்ல விஷயங்களுக்கு ஆலோசனை சொல்லட்டும். இப்படின்னு பல விதங்களில் கண்டிப்பாக ஒரு முஸ்லீம் என்ன செஞ்சே ஆகணும், தர்மம் செஞ்சே ஆகணும் அப்படின்னு நபிகள் நாயகம் அவங்க வலியுறுத்துறதை பார்க்குறோம். இது போல் எத்தனை தர்மங்கள் இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நபிகள் நாயகம் சொன்னாங்க, நீங்கள் ஒரு மரம் நட்டால் அதுவும் தர்மமே. நீங்கள் ஒரு மரம் நட்டு அதில் அதில் கிளையில் ஒரு காக்காவோ குருவியோ வந்து உட்காருது, தங்குது, சாப்பிடுது, அது உங்களுக்கு தர்மமாக அமைக்கப்படும். ஒரு சகோதரனை பார்த்து நீங்கள் ப மலர்ந்த முகத்தோடு பார்த்து சிரிக்கிறீங்க, அதுவும் உங்களுக்கு தர்மமாக எழுதப்படும். நீங்கள் ஒரு சாலையில் கடந்து போகிறீங்க, ஒரு முள்ளு கிடக்குது, தூக்கி போ ஓரமாக அப்புறப்படுத்துறீங்க, அதுவும் உங்களுக்கு தர்மமாக எழுதப்படும். இப்படி ஏராளமான விஷயங்கள் தர்மம் அப்படின்னு நபிகள் நாயகம் அவங்க சொல்லி கொடுத்ததை பார்க்குறோம். அப்போது ஒரு முஸ்லீமால தர்மம் செய்யாமல் இருக்கவே கூடாது அப்படிங்கிறத இஸ்லாம் வலியுறுத்துறதை நம்ம இதில் வந்து புரிஞ்சிக்க முடியுது. அடுத்தது பாருங்க, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், அதாவது நல்ல சிறந்த மக்களை பற்றி சொல்லும் போது அல்லாஹ் சொல்கிறான், அவங்க எப்படிப்பட்டவனா, வ யுன்ஃபிகூன ஃபி சர்ராஇ வத்தர்ரா, அவங்க தங்கள்கிட்ட வசதி இருந்தாலும் தர்மம் செய்வாங்க, வசதி இல்லைனாலும் தர்மம் செய்வாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறாங்க.
நபிகள் நாயகத்தில் காலத்தில் உள்ள சம்பவத்தை சொன்னால் இதுக்கு க பொருத்தமாக இருக்கும். அவங்க காலத்தில் ஒரு விருந்தாளிகள் வர்றாங்க, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க வீட்டுக்கு ஒரு ரெண்டு பேர் என்ன செய்யறாங்க, ஒரு கணவன் கூட்டிகிட்டு போகிறாரு, என்னுடைய மனைவி வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு அவங்களுக்குள்ளே பேசுகிறாங்க சாப்பாடு இருக்குதான்னு. இப்போ அவங்க முடிவு எடுக்கிறாங்க, பிள்ளைங்களை என்ன செஞ்சிடலாம், தூங்க போட்டுடலாம், ஏன்னா அவங்களுக்கு மட்டும் தான் சாப்பாடு இருக்குது. ஸோ பிள்ளைங்களை தூங்க போட்டுருவோம், நம்ம பட்னி கிடந்துருவோம். நீ என்ன செய்ய, சாப்பிட்ற அவங்களுக்கு சாப்பாடு வைக்கிறேன், சாப்பாடு வைக்கிற நேரத்தில் விளக்கு அணைச்சிருங்க, இருட்டில் அவங்க சாப்பிட்டுட்டு போகட்டும்னு செஞ்சிடறாங்க. இவர்களை பாராட்டி இறங்கிய வசனம் தான் இந்த வசனம். இப்படி செய்யறத என்ன செய்யுது இஸ்லாம் வரவேற்குது. தனக்கு இல்லைனாலும் மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரே மார்க்கம் என்னது? இஸ்லாம் மட்டும்தாங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அதுலேயும் குறிப்பாக நபிகள் நாயகம் அவங்க சொன்னாங்க, இஸ்லாம் இன்னொரு விஷயத்தை வச்சிருக்குது பாருங்க, தர்மத்தை மறைமுகமாக செய்யறது சிறந்ததாக சொல்லுது. இப்படி ஏராளமான தர்மங்கள் அனுதினமும் இன்றைக்கும் நடந்துகிட்டு இருக்குங்கிறத நம்ம பார்க்க முடியும். முஸ்லீம் சமுதாயத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அது தெரியும். இறைத்தூதர் நபிகள் நாயகம் சொல்கிறாங்க, மறுமை நாளில் நிழலே இல்லாத நாளில் மக்கள் எல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஏழு பேருக்கு மட்டும் இறைவன் நிழல் கொடுப்பான். அதில் ஒருத்தவங்க யார்? இன்னும் ஒரு கைக்கு தெரியாமல் இன்னொரு கையால் தர்மம் செஞ்சவங்க. நபிகள் நாயகத்தினுடைய பேரர் அவருடைய வாழ்க்கையை பார்க்குறோம். அலி அப்படின்றது அவருடைய பேரருடைய பேர். அவருடைய காலத்தில் அங்கே ஒரு சில ஏழைகளுடைய வீட்டு வாசலில் நைட் நேரத்தில் என்ன செஞ்சிருவாருன்னா, ஒருத்தர் சாப்பாடை வச்சுட்டு போயிடுவார். இது யாருங்கிறதே தெரியாமல் இருந்தது. ஒரு கட்டத்தில் அலி இப்னு ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணிக்கிற நேரத்து மரணிச்சதுக்கு அப்புறம் மக்கள் கண்டு கொண்டாங்க யாருன்னு, நபிகளாருடைய பேரர் தான் இந்த வேலையை இவ்வளவு காலம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி ஏராளமான உதாரணங்களை அந்த மறைமுகமான தர்மத்துக்கு எல்லாம் என்னால் சொல்ல முடியும். அவ்வளவு சம்பவங்கள். இதெல்லாம் எதனால் நடந்தது? இஸ்லாத்தினுடைய போதனைகளின் காரணமாக. இன்றைக்கும் நம்ம பார்க்குறோம், பாய் வெளியே சொல்லிக்க வேணாம் கொடுத்ததை அப்படின்னு சொல்கிற எத்தனை தர்மங்களை நம்ம பார்க்குறோம் அன்புள்ள சகோதரர். இதனால தான் நீங்கள் பார்க்கலாம், ஒரு வெள்ளம் வந்தால் ஒரு புயல் வந்தால் எங்கேயோ இருக்க மக்களுக்கு யாருன்னே தெரியாது, முஸ்லீம் சமுதாயமே என்ன செய்யுது, ஓடி போய் வேலை செய்யுது. எதுக்காக? உங்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக கிடையாது, இறைவனுக்காக. அல்லாஹ் அதான் சொல்கிறான், இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லா. நாங்கள் உங்களுக்கு கொடுக்கறதெல்லாம், நாங்கள் உங்களுக்கு உணவளிப்பதெல்லாம் எதுக்காக? இறைவனுடைய முக திருப்திக்காக. லா நுரீது மின்கும் ஜஸா வலா ஷுக்கூரா. இதுக்காக நீங்கள் எங்களுக்கு பிரதிபலன் தரணுங்கிறதையும் நாங்கள் எதிர்பார்க்கல, நீங்கள் எங்களுக்கு நன்றியோடு இருக்கணுங்கிறதையும் நாங்கள் எதிர்பார்க்கல. அல்லாஹ் சொல்கிறான், இப்படித்தான் ஒரு முஸ்லீம் தர்மம் செய்யணும், இப்படித்தான் ஒரு முஸ்லீம் மற்றவங்களுக்கு கொடுக்கணும். இது தர்மம் சம்பந்தமாக. மூணாவது அன்புள்ள சகோதரர்களை, இஸ்லாத்தினுடைய கட்டமைப்பு பாருங்க. இஸ்லாம் நோன்புங்கிறத ஒரு விஷயமாக சொல்லுது. அந்த அஞ்சு தூண்களில் ஒரு தூண் என்னது? ரமலான் மாசத்துல நோன்பு வைக்கிறது. அந்த நோன்பு மாதம் முழுக்க முழுக்க தர்மம் தான்.
காலையில் எந்திரிச்சு சஹார் வைப்பாங்க, சாயங்காலம் என்ன செய்வாங்க? நோன்பு முடிப்பாங்க. அந்த ரெண்டு வேளையிலையும் மக்கள் என்ன செய்கிறாங்க? தர்மம் செய்கிறாங்க, மற்றவங்களுக்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நோன்பு வைக்கக்கூடியவருடைய பண்பு எதுவாக இருக்கணும்? நபிகள் நாயகம் சொல்லி சொல் அவங்களுடைய மனைவி சொல்கிறாங்க, நபிகள் நாயகம் நோன்புன்னு வந்துட்டா பொதுவாகவே அவங்க தர்மம் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. நோன்புன்னு வந்துட்டா அஜ்வதன் நாஸ், அதிகமாக வாரி வழங்கக்கூடியவர்களாக, காற்றை போல வாரி வழங்கக்கூடியவர்களாக இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நோன்பு வைக்கக்கூடியவர்கள் முக்கியமான விஷயமா என்ன இருக்குன்னு சொல்லப்படுது? தர்மம் செய்யணும்னு சொல்லப்படுறது. அடுத்தது பாருங்க, நோன்பு மாதத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள்ல நோன்புல ஒருத்தர் வந்து என்ன செய்யக்கூடாதுன்னா, நோன்பு வச்ச நிலையில மனைவியோட ஒன்று சேரக்கூடாது. தப்பி தவறி ஒருத்தர் ஒன்று சேர்ந்துட்டா அவருக்குரிய பரிகாரமாக என்ன சொல்லப்படுது? நீங்கள் என்ன செய்யணும்? அறுபது பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லப்படுது. சில பேர் நோன்பு வைக்க உடல் சக்தி இல்லாதவங்களாக இருப்பாங்க, வயசானவங்களாக இருப்பாங்க, அல்லது நோயாளிகளாக இருப்பாங்க, குணமாக முடியாதவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன சட்டம்? ஒரு நோன்புக்கு பகரமாக ஒரு ஏழைக்கு சாப்பாடு கொடுக்கணும், தர்மம் செய்யணும். இப்படி இஸ்லாம் சொல்கிறத பார்க்குறோம். நோன்பு முடியுது, பெருநாள் வருது, ரம்ஜான் வருது, அதுக்கு என்ன சட்டம்? நாளைக்கு பெருநாள் தெரிஞ்சா இன்னைக்கு சூரியன் மறைஞ்சதுலேருந்து பெருநாள் ஆரம்பிக்கிறதுக்குள்ள தொழுறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்? ஒவ்வொரு நோன்பாலையும் ரெண்டரையிலிருந்து மூணு கிலோ அளவுக்கு என்ன செய்யணும்? குறைஞ்சபட்சம் தானியங்கள் கொடுக்கணும். அரிசி, கோதுமை இது போன்ற விஷயங்கள் தர்மமாக கொடுக்கணும்னு சொல்லப்படுது. நம்ம பார்க்குறோம், சராசரியாக ரமதானுடைய மாசத்துல ஒரு ஏழையுடைய வீட்டில் ஐம்பது அறுபது கிலோ அரிசி வர்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம் குறைஞ்சபட்சமாக. இதெல்லாம் எதனால் நடக்குது? இஸ்லாத்தினுடைய போதனைகளால் நடக்குதுங்கிறத நம்ம பார்க்க முடியுது. பெருநாளுக்கு தர்மம் செய்கிறது சிறப்பாக சொல்லப்படுது. அடுத்தது பாருங்க, பக்ரீத், ஹஜ் பெருநாள் சொல்லுவாங்க. அதுல என்ன இஸ்லாம் வச்சிருக்குது? உதுஹையா. என்னது? ஆட்டை ஆட்டை அறுத்து ஏழைகளுக்கும் உறவினர்களுக்கும் மக்களுக்கும் விநியோகம் செய்யணும். இது என்ன செய்யுது இஸ்லாம்? ஒரு பண்டிகை நாளில் தர்மத்தை முக்கியத்துவ முக்கியத்துவப்படுத்தி சொல்லியிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்தது இன்னொரு கேட்டகரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அஞ்சாவதாக மற்ற பாவ பரிகாரங்கள்லாம் இருக்கும். உதாரணமாக அல்லாஹ் மேலே மத்தியம் மட்டும்தான் சத்தியம் செய்யணும், படைச்ச இறைவன் மேலே மட்டும்தான் சத்தியம் பண்ணணும். அப்படி சத்தியம் பண்ணுற நேரத்தில் சத்தியத்தை ஒருத்தர் முறிச்சிடுறாரு, அவருக்கு என்ன பரிகாரம்? அவர் தர்மம் செய்யணும் அல்லது ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும் இப்படின்னு இஸ்லாம் சொல்கிறத பார்க்குறோம். நேர்ச்சை அப்படிங்கிற வணக்க வழிபாட்டை முறிச்சாலும் இதே பாவ பரிகாரத்தை சொல்கிறத பார்க்குறோம். லிஹார் அப்படிங்கிற ஒரு குற்றம் இருக்குது, டீட்டெயிலாக போவேணாம், அதை பற்றியும் இஸ்லாம் சொல்லுது. அதுக்கு பாவ பரிகாரமாக தர்மம் செய்கிறத சொல்கிறத பார்க்குறோம். மற்றவங்களுக்கு உணவளிக்கிறத சொல்கிறத பார்க்குறோம். ஹஜ்ஜுங்கிற இறை வணக்கத்தில் செய்யக்கூடிய குறைபாடு, தவறுகள், நடக்கக்கூடிய தவறுகள், இதுக்கு பாவ பரிகாரமாக உணவு கொடுங்கன்னு சொல்கிறத பார்க்குறோம். இஹ்ராம் அணிஞ்ச நிலையில் ஹஜ்ஜினுடைய நேரத்தில் வேட்டையாடக்கூடாது. அப்படி வேட்டையாடிட்டா அதுக்கு பா பாவ பரிகாரம் எது? ஏழைகளுக்கு உணவளிக்கிறது பார்க்குறோம். இவ்வளோ விஷயத்தையும் இஸ்லாம் என்ன செய்யுது சொல்லுது.
இதெல்லாம் பாருங்க, நான் சொன்னது எல்லாமே இறைவனுக்காக செய்யக்கூடிய வணக்க வழிபாடு. அதுல தவறு நேர்ந்துட்டால் என்ன செய்யணும்? சக மனிதனுக்கு உணவு கொடுக்கணும், தர்மம் செய்யணும்னு இஸ்லாம் சொல்லுது. அன்புள்ள சகோதரி, இஸ்லாம் எவ்வளவு தர்மத்தை எங்கெங்கெல்லாம் வச்சிருக்குது நீங்க பாருங்க. ஒரு மனிதனுக்கு ஒரு வருஷம் வாழ்ந்து முடிக்கிறான்னா அதுக்குள்ள அவனுக்கு ஏராளமான இடத்துல தர்மத்தை என்ன செய்யுது இஸ்லாம் வலியுறுத்துதுங்கிற பார்க்குறோம். ஆறாவது அகீகா. ஒருத்தருக்கு குழந்தை பிறக்குது, பெண் குழந்தை பிறந்தா ஒரு ஆட்டை அறுத்து ஏழைகளுக்கும் மக்களுக்கும் கொடுக்கணும். ஆண் குழந்தை பிறந்தா ரெண்டு ஆட்டை அறுத்து மக்களுக்கு விநியோகிக்கணும். இப்படி இஸ்லாம் சொல்றதை பார்க்குறோம். அது மட்டுமா, இஸ்லாம் சொல்லுது, நீங்கள் இறந்து போகிற வரைக்கும் உங்களுக்கு டைமு, நீங்கள் இறந்து போயிட்டீங்களா அதுக்கப்புறம் உங்களுக்கு வரக்கூடிய நன்மை என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் நீங்கள் ஏதாச்சும் ஒரு கிணறு வெட்டியிருப்பீங்க, நீங்கள் இறந்ததுக்கு அப்புறம் மக்கள் உங்கள் மூலமாக பயன்பெறுகிறாங்களே, அதனால் உங்களுக்கு அதிலிருந்து நன்மை எழுதப்படும்னு சொல்லுது. நிலையான தர்மம் சதக்கத்துன் ஜாரியான்னு சொல்லுவாங்க. இந்த விஷயத்தை இஸ்லாம் சொல்லுது. இதன் காரணமாக எத்தனை எத்தனை நிலையான தர்மங்கள் இந்த பூமியில் உருவாக்கப்பட்டிருக்கு யோசிச்சு பாருங்க. அது மட்டுமா, உங்களுடைய வீட்டில் யாராச்சும் இறந்து போயிட்டாங்களா, உங்களுடைய தாய் தந்தை இறந்து போயிட்டாங்களா, அவங்களுக்காக நீங்கள் என்ன செய்யலாம்? இறந்தவர்கள் சார்பாக நீங்கள் தர்மம் செய்யலாம் இஸ்லாம் வழிகாட்டுது. இதன் காரணமாக செய்யப்படுறதை பார்க்குறோம். அது மட்டும் இல்லை, சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் இது ஏற்பட்டால் என்ன செய்யணும்? ஒரு பக்கம் வணக்க வழிபாடு, இன்னொரு பக்கம் தர்மம். காரணம் தர்மமும் வணக்க வழிபாடு இஸ்லாத்தினுடைய பார்வையில். சுபஹானல்லாஹ், எவ்வளோ அழகான மார்க்கம். இப்போ இவ்வளவு செய்திகள், இதெல்லாம் நான் ஒரு தலைப்பு மட்டும்தான் உங்களுக்கு வாசித்தேன். இதெல்லாம் நான் இதுக்கு முக்கியத்துவப்படுத்தக்கூடிய செய்திகளை படித்தேன்னு சொன்னால் எவ்வளோ நேரம் எடுக்கும். ஆனால் சுருக்கமாக நான் இது பண்ணேன், இதுவே அதிக நேரம் எடுத்துருச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, இஸ்லாம் ஒரு மனித வாழ்க்கைக்கான சிறந்த ஒரு வழிகாட்டல். இதில் வணக்க வழிபாடு மட்டும்தான் இருக்குது, வாழ்க்கைக்கான வழிகாட்டல் இல்லை. மனிதர்களுக்கு கொடுக்கறதுக்கு இஸ்லாம் சொல்லலாம் யாராவது சொன்னால், ஒரு முஸ்லீம் இப்படி பேசுறது தான் நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. பொதுவாக முஸ்லீம்கள் மேலே நூறு குறை சொல்லலாம் ஒரு பேச்சுக்கு, ஆனால் ச தர்மம் விஷயத்தில் சொன்னால் ஏற்றுக்கவே மாட்டோம். அவ்வளவு தர்மம் செய்யப்படுதுங்கிறத நம்ம பார்க்க முடியும் இந்த சமுதாயத்தில். படைச்ச இறைவன் எனக்கும் உங்களுக்கும் எல்லோருக்கும் சரியான புரிதலை தர வேண்டும் என்று பிரார்த்தித்து முடிக்கிறேன். இறைவனை மிக அறிந்தவன்.